இளநீர் அபிஷேகம் அப்படின்னா பட்டாபிஷேகம் நாள், புரியுதா? அவருக்கு உகந்த நாள் இன்னைக்கு. ஐயா உண்டு, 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 ஐயா உண்டு. சொல்லு மக்கா ஐயா உண்டு, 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 சொல்லு மக்கா ஐயா, சொல்லு மக்கா ஐயா உண்டு, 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 சொல்லு மக்கா ஐயா உண்டு. சொல்லு மக்கா ஐயா உண்டு, சொல்லு மக்கா ஐயா உண்டு, சொல்லு மக்கா ஐயா உண்டு. படிச்சிருப்பா.
சொல்லு மக்கா ஐயா உண்டு. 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 சொல்லு மக்கா ஐயா உண்டு.
சவ இருந்தா ஒன்று எடுங்க. இளநீடியா, இளநீடியா, இளநீ எடுப்பா. அந்த அருவாளுங்க எடுப்பா. கொடுப்பா, இளநீ எடுப்பா.
போதும் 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 போதும்.
ஏழாவது அவதார தினத்துல இன்னைக்கு ராமருடைய பிறந்த நாள்.
புரியுதா? அப்ப நம்ம என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? ஐயா உண்டு. ஐயா அவதரித்த நாள்ல ஏழாவது வாரம் ராம அவதாரம். புரியுதுங்களா? அந்த அவதாரத்துக்கு உண்டான நாள் இன்னைக்கு பிறந்த நாள் அவருக்கு. இன்னைக்கு நீங்களே கண் கூட பாத்தீங்க இல்லையா? ஐயா இத்தனை நாள் வரைக்கும் பன்னீர்ல அபிஷேகம் வாங்கினார். இன்னைக்கு என்ன அபிஷேகம் வாங்கியிருக்காரு? இளநீர் அபிஷேகம். அப்படின்னா பட்டாபிஷேகம் நாள். புரியுதா? அவருக்கு உகந்த நாள் இன்னைக்கு. அப்புறம் நீங்க சொல்லலாமே, ஐயா உண்டுன்னு சொல்லலாமே. சொல்லலாம். கேட்கல கேட்கல. இன்னும் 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 சொல்லு மக்கா ஐயா உண்டு. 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 ஏன்? ஆ.